Welcome to Cuddalore Kavin Tex. இன்றைக்கி ஒரு மிக்ஸ்டு சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்க போது ஒரு டஸ்பா காட்டன், அழகான ப்ளூ வித் மரூன் காம்பினேஷனில் இருக்குது. இதான் நீங்கள் பார்க்குறது தான் பல்லு, ரிச் பல்லு. பார்டருமே உங்களுக்கு பாருங்கள், கீழ் பார்டர் பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க வித் ஜரி வீவிங்கில். மேலே உங்களுக்கு ஒரு ஸ்மால் பார்டர் தான் வருது, கீழே நல்லா பிக் பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லுமே இப்படி தான் வரும் உங்களுக்கு. இதோட ப்ளவுஸ் பீஸ் காமிக்கிறேன். ரன்னிங் ப்ளவுஸ் தான் வருது உங்களுக்கு, ரன்னிங் ப்ளவுஸில் வந்துடுது. முந்தி நல்லா கிராண்டாக இருக்குது. ஜஸ்ட் 699க்கு இந்த டஸ்பா காட்டனை வாங்கிக்கலாம். சம்மருக்கு வந்து ஃபுல் டே வேர் பண்ணுறதுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ தான். ஒரு ஆரஞ்சு கலரில் செக்ஸ் கொடுத்துருக்காங்க வித் எல்லோ வித் ஆரஞ்சு ஷேடில் இருக்குது. இதுக்கு செப்பரேட்டாக 1 மீட்டரில் கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு ப்ளூ கலர் ஜக்கார்ட் ப்ளவுஸ் வந்துடும். ஜஸ்ட் ஃபார் 499க்கு இந்த சாஃப்ட் லைட் வெயிட் சாரீ வாங்கிக்கலாம். இதில் வந்து டேசல்ஸும் உங்களுக்கு இருக்குது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சாஃப்ட் காட்டன் சாரீ. ரொம்ப soft and light weight, full day wear பண்ணுறதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு கோல்டன் கலர் வித் ப்ரௌன் காம்பினேஷனில் இருக்குது இந்த சாரீ. இந்த சாரியோட பல்லு ரொம்ப ரிச்சாக இருக்குது. நீங்கள் பார்க்க தான் சாரியோட பல்லு. இதுதான் சாரியோட ப்ளவுஸ் பீஸ். பல்லுக்கு மேட்சாக கொடுத்துருக்காங்க ப்ளவுஸ் பீஸ். ஜஸ்ட் 599க்கு இந்த சாஃப்ட் காட்டன் சாரியை நீங்கள் பை பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது இந்த சாரீ. சம்மர் சீசனுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு சில்க் காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறீங்க. செம்ம கலர் இது, நல்ல அழகான பிங்க்கில் உங்களுக்கு சில்வர் ஜரி கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே கொஞ்சம் பிக் பார்டர் வந்துடும், மேலே வந்து உங்களுக்கு ஸ்மால் பார்டர் வந்துடும். சாரீ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இதுதான் பல்லு, ரொம்ப ரிச்சாக இருக்க பல்லு, ஃபுல் சில்வர் ஜரி. சாரீ வந்து நல்லா ஷைனிங்காக இருக்குது உங்களுக்கு. ஸோ பாடி ஃபுல்லு இது மாதிரி உங்களுக்கு புட்டாஸ் கொடுத்துருவாங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு பிளெயினில் ஜரி பார்டர் கொடுத்து ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க, ரன்னிங் ப்ளவுஸ். இந்த சாரியோட price just 799 only. Next ஒரு சில்க் காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். அழகான ப்ளூவில் சில்வர் ஜரி கொடுத்துருக்காங்க. ஸோ உமன்ஸ் டேக்காக 850 ஒர்த் உள்ள சாரீ உங்களுக்கு வந்து 799க்கு நம்ம கொடுக்குறோம்.
இதுலையுமே மேலே உங்களுக்கு பிக் பார்டர் வந்துடும், கீழே வந்து ஸ்மால் பார்டர் வந்துடும். ஸோ பாடி ஃபுல்லுமே இது மாதிரி சில்வர் ஜரியில் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பல்லு பாருங்கள், எவ்வளோ ரிச்சாக இருக்குது பல்லு. நல்ல சாஃப்ட் லைட் வெயிட், டிரான்ஸ்பரன்சி இருக்காது. இதுக்குமே உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் இது மாதிரி சில்வர் ஜரி வச்சு கொடுத்துருவாங்க. பாடி ஃபுல்லும் இது மாதிரி புட்டாஸ் வந்துடும் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், கிவ் அவே கொடுத்துருக்கோம், கிவ் அவே அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம், மறந்துடாதீங்க. ஸோ நம்ம வீடியோவில் போகிற சாரீஸை பர்ச்சேஸ் பண்ணணும். நீங்கள் நம்ம சேனல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். மினிமம் பர்ச்சேஸ் 500 இருந்தால் போதும், நீங்கள் கிவ் அவேக்கு எலிஜிபிள் ஆகிடுவீங்க. 7th வரைக்கும் தான் போடுற எல்லா வீடியோஸும் பாருங்கள். அதுலேருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நம்ம கிவ் அவே கொடுக்குறோம். Don't miss this. உங்கள் சப்போர்ட் இதை எனக்கு வந்து இது மூலமாக கொடுங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு டோலா சில்க் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சாஃப்ட் லைட் வெயிட்டு, சம்மருக்கு இது பெஸ்ட்டு. இதோட ஃபுல் வியூ இப்படி தான் இருக்கும். சாரியோட பல்லு எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்கள். உங்களுக்கு அதை நான் போடும் போதே தெரியும். இதோட பல்லு இதுதான், ப்ளவுஸ் இதுதான். ஜஸ்ட் 699க்கு இந்த சாஃப்ட் டோலா சில்க் காட்டனை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்கறது ஒரு சாஃப்ட் சில்க் தான். ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி சாஃப்ட் சில்க்கு, ரொம்ப லைட் வெயிட்டு, டிரான்ஸ்பரன்சி இருக்காது. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அழகான வெந்தய கலரில் வித் ப்ளூ காம்பினேஷனில் இருக்குது. இதுதான் இதோட முந்தி. முந்தி பாருங்கள் எவ்வளோ ரிச்சாக இருக்குது. இதுதான் அதோட ப்ளவுஸ், ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடுது உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் 950 ஒன்லி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போது ஒரு டிஷ்யூ சில்க் சாரீ தான். ஒரு சில்வருக்கு உங்களுக்கு ஒரு பீச், டார்க் பீச் கலர் காம்பினேஷனில் இருக்குது. செம்ம கிராண்டான சாரீ. ஸோ இதுதான் நீங்கள் பார்க்குறது தான் பல்லு. அதுக்கு உங்களுக்கு பார்டர் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. பாடி ஃபுல்லும் உங்களுக்கு இது மாதிரி தான் வரும், பிளெயினாக தான் வரும். டிஷ்யூ சில்க்கு, நல்ல பிக் பார்டர் கீழே, மேலே வந்து உங்களுக்கு இது மாதிரி ஸ்மால் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் 899 ஒன்லி.
Next நான் பார்க்க போகிறது ஒரு சாஃப்ட் ஃபேன்சி காட்டன் தான். ரொம்ப லைட் வெயிட்டு, டிரான்ஸ்பரன்சியும் இல்லை, டெய்லி வேருக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு beautiful colour combination, ash with pink. இது நான் குரூப்பில் கூட போட்டிருந்தேன். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 530 ஒன்லி. இதில் இன்னொரு கலர் காம்பினேஷன் இருக்குது, sandal with red combination. இந்த beautiful light weight saree daily wear பண்ணுறதுக்கு ரொம்ப பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஜஸ்ட் ஃபார் 530க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த லாஸ்ட் saree இதுவுமே ஒரு சாஃப்ட் காட்டன் saree தான். ரெண்டு சைடுமே இது மாதிரி உங்களுக்கு பார்டர்ஸ் கிடச்சிடும். ஒரு கோல்டு ஜரி பார்டரில் இருக்குது. காதி சில்க் saree. நல்லா அந்த காதியோட டெக்ஸ்சர் பார்க்கலாம் நீங்கள். இதில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது, ஷைனிங்காக இருக்குது. இதுதான் பல்லு அண்ட் இதுதான் ப்ளவுஸ். இதோட price just 499 only. The beautiful khadi cotton சில்கோட price 499 only. அழகான peach with gold colour combination இருக்குது. Thanks for watching and don't forget to subscribe our channel Cuddalore Kavin Tex.